கோடை விடுமுறையை முன்னிட்டு மற்ற ரயில்களில் காத்திருப்பு பட்டியல் நீளும் நிலையில் ஐம்பது சதவீத வந்தே பாரத் ரயில்கள் காலியாகவோ அல்லது பகுதியளவு மட்டுமே நிரம்பி இயக்கப்படுவது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. செல்வந்தர்கள் மட்டுமே பயணம் செய்யக்கூடிய வந்தே பாரத் ரயில்கள் பொருளாதார ஏற்றத்தாழ்வுகளை எடுத்துக்காட்டுவதாக காங்கிரஸ் கட்சி வேதனை தெரிவித்துள்ளது.
ஒன்றிய பாஜக ஆட்சியில் நாடு முழுவதும் கொண்டுவரப்பட்ட வந்தே பாரத் ரயில்கள் ஆரம்ப கட்டத்தில் இருந்தே சர்ச்சையில் சிக்கி வருகின்றன. விரைவான சொகுசு பயணம் என்ற அடிப்படையில் கொண்டுவரப்பட்ட இந்த ரயில்களின் கட்டணம் ஏழை நடுத்தர மக்களுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தின. ஆனால் மணிக்கு நூற்றி எண்பது கிலோமீட்டர் வேகத்தை தாண்டி இயக்கப்படும் என கூறப்பட்டு அதில் பாதி வேகம் மட்டுமே இயக்கப்பட்டது பேசு பொருளானது. அதை மறைக்க மற்ற அதிவிரைவு ரயில்களின் வேகம் குறைக்கப்பட்டது சர்ச்சைக்கு வித்திட்டது. அடிக்கடி கால்நடைகள் மீது மோதி வந்தே பாரத் ரயில்கள் சேதமடைந்ததால் அவற்றின் உறுதித்தன்மை குறித்தும் கேள்வி எழுந்தது. பிரதமர் மோடியே ஒவ்வொரு ரயில் நிலையமாக சென்று வந்தே பாரத் ரயில்களின் இயக்கத்தை தொடங்கி வைத்ததால் அவற்றின் குறைகளை மறைக்க முயற்சி நடப்பதாக குற்றச்சாட்டு எழுந்தது.
मंत्री जी, हमारी अपनी ट्रेन वंदे भारत ट्रेन। जी हाँ, जोरदार उद्घोष प्रगति का। हमारे इरादे कभी झुकते नहीं, गतिमान प्रगति के पहिए कभी रुकते नहीं, पाँव हमारे कभी थकते नहीं, जिस मंजिल की तरफ हमने लक्ष्य साधा है वो कभी मुड़ते नहीं। माननीय प्रधानमंत्री जी के कर कमलों द्वारा ये ट्रेन अब फ्लैग ऑफ की गई है और ट्रेन आगे बढ़ती हुई अपने गंतव्य विकास विजय यात्रा जो भारत तय कर रहा है उसका एक प्रतीक है।
நாட்டின் பொருளாதார ஏற்றத்தாழ்வுகளை வந்தே பாரத் ரயில்கள் மிகச்சரியாக எடுத்துக்காட்டுவதாக கூறியுள்ள கேரள காங்கிரஸ் கட்சி அது தொடர்பான புள்ளி விவரத்தை வெளியிட்டுள்ளது. கோடை விடுமுறையை முன்னிட்டு மற்ற ரயில்களில் பல நாட்களுக்கு காத்திருப்பு பட்டியல் நீள்கின்றன. ஆனால் ஐம்பது விழுக்காடு வந்தே பாரத் ரயில்கள் காலியாகவோ அல்லது பகுதியளவு மட்டுமே நிரம்பி இயக்கப்படுவது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக தட்கல் அல்லாத முன்பதிவு புள்ளி விவரங்களை எடுத்து கேரள காங்கிரஸ் வெளியிட்டுள்ளது. அதில் பெரும்பாலும் வடமாநிலங்களில் ஓடும் வந்தே பாரத் ரயில்களில் ஏராளமான இருக்கைகள் காலியாக இருக்கின்றன. அதே வழித்தடங்களில் இயக்கப்படும் மற்ற ரயில்களில் முன்பதிவு பெட்டிகளில் கூட மக்கள் கூட்டம் கூட்டமாக பயணிக்கும் வீடியோ ஒன்றையும் கேரள காங்கிரஸ் வெளியிட்டுள்ளது.
தினசரி பதிமூன்றாயிரம் பயணிகள் ரயில்களை இயக்கி வரும் இந்திய ரயில்வே அதற்கு நேர்மாறாக அதிக பொருட்செலவில் நான்காயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பில் தயாரிக்கப்பட்ட வெறும் ஐம்பத்து ஓரு வந்தே பாரத் ரயில்களை மட்டுமே நாள்தோறும் இயக்கி வருகின்றன. இதே பாணியில் மோடியின் விருப்பப்படி எந்த ஆலோசனையும் இல்லாமல் அகமதாபாத் மும்பை புல்லட் ரயில் திட்டம் கொண்டுவரப்படுவதாக காங்கிரஸ் கட்சி விமர்சித்துள்ளது. இத்திட்டம் ஒரு லட்சத்து பத்தாயிரம் கோடி ரூபாய்க்கு திட்டமிடப்பட்டு தற்போது ஒரு லட்சத்து அறுபதாயிரம் கோடி ரூபாயை தாண்டியதாகவும் திட்டம் முடிவடையும் போது அது இரண்டு லட்சம் கோடி ரூபாயை கடந்திருக்கும் என்றும் காங்கிரஸ் தெரிவித்துள்ளது. காலியாக ஓடும் விலையுயர்ந்த ரயில்கள் மீது கவனம் செலுத்துவதை விடுத்து அனைத்து தரப்பு மக்களும் பயனடையும் வகையில் ரயில்வே திட்டங்கள் இருக்க வேண்டும் என்பதே மக்களின் கோரிக்கையாக உள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.